Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை வச்சு கொக்கோ மிட்டாய் எப்படி செய்யறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ லீவ் விட்டாச்சு, பசங்க எல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஏதாவது ஸ்நாக் வேணும்னு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு ரெண்டு பொருளை வச்சு செஞ்சிடலாம். வாங்க இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். இன்றைக்கி ஒரு கப்பு வேர்க்கடலையும் ஒரு கப்பு சர்க்கரையும் வச்சு கொக்கோ மிட்டாய் எப்படி செய்யறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு இதோட தோலெல்லாம் எடுத்துடலாம். வேர்க்கடலை நல்லா சூடாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேர்க்கடலையே ஒரு முறத்தில் கொட்டி இந்த மாதிரி கையை வச்சு தேய்ச்சோம்னாவே இந்த தோலெல்லாம் மேலே வந்துடும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பிகினர்ஸ்க்காக தான் இதை சொல்கிறேன். தோல் எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக போட்டுறாதீங்க. சர்க்கரை கேரமலைஸ் பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதிகமாக ஊற்றக்கூடாது. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த சர்க்கரை வந்து நல்லா தேன் கலருக்கு வரணும். அது வரைக்கும் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கனாக்கா டக்குன்னு கலர் மாறிடும், அது ரொம்ப கசப்பாயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சே செய்யுங்க. நீங்கள் வந்து இது வெல்லம் சேர்த்து கூட செய்யலாம். வெல்லம் சேர்த்து செஞ்சிங்கன்னா கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக கரகரன்னு கிடைக்காது. அதனால தான் நான் சர்க்கரை சேர்த்து செய்கிறேன். நீங்கள் வெல்லம் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் இதே அளவு தான். பாகு பதம் வந்து நல்லா டங்கு பதம்னு சொல்லுவாங்க. போட்டிங்கனாக்கா அந்த பாகு வந்து டக்குன்னு சத்தம் கேட்கணும். அந்த அளவுக்கு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேர்க்கடலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது திரும்பவும் சர்க்கரை மாதிரி ஆகும். அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி ஆகும். நம்ம போட்டதை விடவே இப்போ இறுகிடுச்சு பாருங்கள். நம்ம ஸ்டார்டிங்கில் போட்ட சர்க்கரை மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் தான் நல்லா கேரமலைஸ் ஆகி வரும். கேர்ஃபுல்லாக கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், சர்க்கரையாகி திரும்ப உருக ஆரம்பிச்சிருக்கு. கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும் நம்ம.
ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ரோலர்லேயும் நம்ம நெய் தடவி வச்சுக்கலாம். நல்லா தேன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலையே இதில் ஆட் பண்ணிக்கணும். சீக்கிரமாக இறுகிடும், அதனால் டக்குன்னு செய்யணும். இதை நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இது வந்து சீக்கிரம் இறுகிடும், அதனால் கடகடன்னு செய்யணும். நம்ம இதை வந்து நல்லா சப்பாத்தி கட்டையை வச்சு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ரோல் பண்ணிக்கணும். இது வந்து சீக்கிரமாக செய்யணும், இல்லைன்னா செட் ஆகி இறுகி போயிடும். அதுக்கப்புறம் நம்மளால் பீஸ் போட முடியாது. இது ரோல் பண்ணியாச்சு. நம்ம கொஞ்சம் சூடு இருக்கும் போதே பீஸ் போட்டுடணும். அப்போ தான் வந்து எடுக்கிறதுக்கு வரும். நம்ம ஆறிட்ட அப்புறம் பீஸ் போடலாம்னு நினச்சா பீஸ் போட முடியாது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு பீஸ் போட்டுக்கோங்க. இது நல்லா செட் ஆகட்டும், கொஞ்சம் நேரம் ஆகும். சூடு நல்லா ஆறிச்சு. இப்போ வந்து நம்ம இப்படி எடுத்தோம்னாவே நல்லா வருது பாருங்கள். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கொக்கோ மிட்டாய். அவ்வளோதான். இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ பசங்க வேறு ஸ்கூலில் லீவ் டைமில் இருக்காங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கன்னு தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த ரெண்டு பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.